ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விருத்தாச்சலம் பக்கத்தில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மணவாளநல்லூர் அந்த இடத்துல இருக்கிற கொளஞ்சியப்பர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முன்னாடி உள்ள காலத்தில், ரொம்ப பழங்காலத்தில் வந்து கொளஞ்சி செடிகள்லாம் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய இருந்திருக்கு. அந்த இடத்துல பசுமாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்படி பசுமாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அது கால் வந்து ஒரு இடத்துல வந்து தேய்ச்சிட்டே இருந்திருக்கு. அப்படி தேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு பலி பீடம் சிலை வந்து அப்படியே மேலே வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து பசுமாடு போய் மேயும் போது தானாகவே பால் வந்து சுரந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ண மாதிரி எப்போதுமே நடக்கும். இதை டெய்லி பார்த்துட்டு இருந்த அங்கே உள்ள மக்கள் எல்லாரும் அந்த பலிபீடத்தை எடுத்து வெளியில் எடுத்து வழிபட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பலிபீடத்தோட பேரோ சில எதுவுமே அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க ரொம்ப நாளாக வந்து அந்த மாதிரி வழிபட ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது விருத்தாச்சலம் கோயில் திருத்தல அந்த வரலாற்றில் வந்து இவர் பேர் வந்து கொளஞ்சியப்பர் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. இந்த கோயிலோட முக்கியமான வேண்டுதல் என்னென்னா பிராது கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து அந்த கோயிலில் போயிட்டு பிராது எழுதணும். நம்ம ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அதில் எழுதிட்டு அங்கே இருக்கிற ஒரு இடத்துல வந்து அதை கட்ட சொல்லிடுவாங்க. நம்ம கட்டக்கூடாது, ஐயர் வந்து கட்டிடுவாங்க. தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நம்மளோட வேண்டுதல் நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கொளஞ்சியப்பர் வேறு யாருமே இல்லை, முருகக் கடவுள் தான். இவர் வந்து உருவமாக இல்லாமல் அரு உருவமாக அங்கே வந்து காட்சி கொடுக்குறாரு. உங்களுக்கும் ரொம்ப நாளாக வேண்டுதல் ஏதாவது நிறைவேறாமல் இருந்தால் நீங்கள் அந்த கோயிலில் போய் பிராது கட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறி முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பியும் அந்த கோயிலுக்கு போகணும். நீங்கள் அங்கே போனாலே உங்களை அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் கொடுத்துருக்கேன். Thank you so much.